ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட எப்படி தான் நாங்கள் சீரீஸை வின் பண்ண போகிறோன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப ஒரு சவாலான தொடராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடனான டி டுவெண்ட்டி தொடர் விளையாட போகிறாங்க நம்ம இங்கிலாந்து. அந்த அணியின் கேப்டன் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அந்த டி டுவெண்ட்டி தொடர் குறித்தும் இந்திய அணி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா இப்போது இந்தியாவுக்கு இங்கிலாந்து வர போகிறாங்க. ஒரு அஞ்சு டி டுவெண்ட்டி மூணு ஓடிஐ விளையாட போகிறாங்க. அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சுங்க. கண்டிப்பாக ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் போட்டி. அது குறித்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்திய அணி பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் சென் டி டுவெண்ட்டி சாம்பியன்ஸு. கண்டிப்பாக அவங்ககிட்ட நாங்கள் மோதுறது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். அதுவும் அவங்க நாட்டில் நாங்கள் போய் விளையாடுறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவு தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கிரவுண்டில் இந்தியாவில் இந்தியா பயங்கர டாமினேஷன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி டீம் பக்காவாக இருக்குது அவங்களது. ரோஹித் விராட் கோலி இல்லாமல் டீம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்த்தா இப்போ இன்னும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சூரியகுமாரோட கேப்டன்ஷிப் கூட ரொம்ப நல்லா இருக்குது. இந்தியா கூட அந்த ஐந்து டெஸ்ட் போட்டி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சவாலான போட்டி. அதுக்கு சவாலுக்கு நாங்கள் ஏற்றின்னு தான் வரணும், தயாராகிருந்தால் வருவோம். கண்டிப்பாக அந்த தொடரை வெல்றதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஸ் பட்லர் ஓப்பனாகவே சொல்லிட்டு இருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. இந்தியா டெஸ்ட் டீம் வேணால் பார்க்கலாம், ஓரளவுக்கு இப்போது ரொம்ப மோசமாக இருக்காங்க. டி டுவெண்ட்டி பக்காவாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் எத்து பாருங்கள் லைன் அப், அந்த அபிஷேக் சர்மா இருக்கட்டும், சஞ்சு சாம்சன் பேட்டிங் செம்மையாக ஆடுறாரு. அப்புறம் நம்ம யார் திலக் வர்மா அற்புதமாக ஆடுறாரு. யங்ஸ்டாரே சொல்கிறேன் நான், திலக் வர்மா இருக்கார், சூரியகுமார் யாதவ், அப்புறம் ஹர்திக் பாண்டியா, இவங்கெல்லாம் பயங்கரமான ஒரு லைன் லைன் அப் இருக்காங்க. இன்னும் நிதிஷ்குமார் ரெட்டிலாம் கூட விளையாட இருக்கார், அவரும் செம ஃபார்மில் இருக்கார். அக்சர் பட்டேல், அப்புறம் நம்ம ஷமி ஷமி அவர் கம்பேக் கொடுக்க போதா சொல்லியிருக்காங்க டி டுவெண்ட்டியில். வருண் சக்கரவர்த்தி எல்லாமே செம்ம, ஹர்தீப் சிங் சொல்லிட்டு எல்லாருமே செம ஃபார்மில் இருக்காங்க. நல்ல ஒரு டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக அஞ்சு போட்டி அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டினா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் டி டுவெண்ட்டினா எப்படி எல்லாருமே எதிர்பார்த்து பார்க்குற மேட்ச்சு. கண்டிப்பாக நல்லா இருக்கும் போட்டி. நம்ம ஜோஸ் பட்லர் அது குறித்து தான் பேசியிருக்காரு, இந்த மாதிரி விளையாடுறோம் அந்த மாதிரி விளையாடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா உண்மையாக நல்லா இருக்குங்க. இப்போ அது இல்லாமல் அந்த ஐசிசி பாயிண்ட்ஸ் டேபிள் கூட பார்த்தீங்கன்னா இந்திய அணி தான் முதல் இடத்துல இருக்காங்க டி டுவெண்ட்டியில். ஓடிஐயில் செகண்ட் இருக்காங்க, டெஸ்ட்டில் செகண்ட் இருக்காங்க, டி டுவெண்ட்டியில் முதல் இடத்துல இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம ரொம்ப பார்க்க வேண்டியது. அதுவும் ஹர்திக் பாண்டியா பேட்டிங்லாம் அந்த பங்களாதேஷ் சீரீஸ்லாம் பார்க்கணுமே, செம்மையாக இருந்துச்சுங்க. ஒயிட் வாய்ஸ் செஞ்சாங்கன்னு சொல்லலாம் பங்களாதேஷை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்தியா. அது ஹர்திக் பாண்டியா பேட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம இந்திய அணி அந்த வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் தொடங்குதுங்க அந்த அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டி. அதுக்கப்புறம் மூணு ஓடிஐ போட்டி, ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி நடக்குது. அதனால் ஜனவரி இருபத்தி ரெண்டு தொடங்குறதுனால கண்டிப்பாக அது போட்டிக்கோசரம் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க, ரொம்ப ஆவலாக இருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி டி டுவெண்ட்டி டீம் எப்படி இருக்குது? நீங்கள் test T twenty team compare பண்ணாதீங்க, டி டுவெண்ட்டி டீம் இந்திய அணி எப்படி இருக்குது, அந்த சீரீஸில் யார் நல்லா பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.